Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் குக்கர் பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டாங்க. அதில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு கரண்டி வந்து நெய் ஊற்றிக்கலாம். அது கூட ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஸ்டார் பூ, ரெண்டு பட்டை, ஏலக்காய் மூணு, கிராம்பு நாலு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீள நீளமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன் அரிசி ஊற வைக்கிறதுக்கு. அரிசி நல்லா கழுவிட்டு வந்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து வதங்கியிருக்கா பார்க்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கு. இந்த பக்குவத்தில் வதங்கியிருக்கணுங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கணும். மூணு பச்சை மிளகா, ஒரு கையளவு புதினா, கொத்தமல்லி ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணி நம்ம நல்லா தக்காளி பழம் வதங்கணும். மஞ்சத்தூள், காரத்தூள் ஒரு டீஸ்பூன், பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கால் கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும், நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் கால் கிலோ இறால் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இறாலில் புழிஞ்சு விட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கரண்டி வச்சு பொறுமையாக கிளறி விடணும். அரிசி வந்து உடஞ்சிடக்கூடாது, பொறுமையாக தான் செய்யணும். இப்போ இதில் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கலாங்க. நான் பாஸ்மதி ரைஸ் எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் ஒன்றரை அளவு தண்ணி. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. மூடி போட்டு மூடிட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு விசில் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ப்ரெஷர் இறங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ப்ரெஷர் வந்து இறங்கிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இது மேலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் கிண்டி விடலாங்க. பொறுமையாக கிண்டணும். ஓரங்களில் தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும். எடுத்து நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா சூப்பராக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். குழையாத பிரியாணி. ஓரங்களில் பொறுமையாக எடுத்து விடணும். அவ்வளோதாங்க, நம்மளோட இறால் பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் மாற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.